வணக்கம் நண்பர்களே. இப்போது இன்றைக்கி இந்த பதிவு பண்ணுற நாளில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா வந்து பார்லிமெண்ட்டில் தாக்கல் செய்துட்டாங்க. அது கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபத்தொம்போது பேர் ஆதரவும் நூற்றி தொண்ணூத்தெட்டு பேர் எதிர்ப்பும் தெரிவித்து ம மசோதா வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிடுது. இப்போ அது வந்து ஜேபிசி கூட்டுக்குழு, பாராளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்பலாங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை எல்லாம் முடிஞ்சு வந்த பிறகு மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி எங்கேருந்து இவங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு கேள்வி சொல்கிறாங்க. மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டிங்கிறது எப்படின்னா, மொத்த உறுப்பினர்களில் பாதிக்கு மேலே இருக்கணும். அதாவது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு மினிமம் இருக்கணும், ஒன்று ஒரு கண்டிஷன். இன்னொன்று, அங்கே இருக்கிற உறுப்பினர்களில் மூணில் ரெண்டு பங்கு இருந்தாகணுங்கிறது தான் கணக்கு. ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேரும் இருக்க போகிறதில்ல, ஆப்சன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதனால் அவ்வளோ பேர் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மூன்றில் இரண்டு பங்கு அப்படி கணக்கு போட முடியாது. ஸோ இப்போ ஒரு எப்படி கணக்குன்னா, ஒரு முந்நூறு பேர் தான் மொத்த உறுப்பினர்களே அன்றைக்கி சபையில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டோம். அப்போது மூன்றில் இரண்டு பங்கு இரநூறு சீட்டு. இப்போ இரநூறு பத்தாது, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இருந்தாகணும். இதுதான் கணக்கு. அப்போது உறுப்பினர்கள் அவையில் ஓட்டெடுப்பு கூடும்போது இருப்பவர்களும் அந்த ஓட்டெடுப்பில் கலந்துக்கிட்டவங்க அவங்களில் மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி இருக்கணும். மினிமமும் வந்து டோ மொத்த உறுப்பினர்களில் பாதிக்கு மேலே இருக்கணும், அதாவது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இருக்கணும். இதுதான் கணக்கு. அதனால் இது வெற்றிகரமாக முடிச்சிருவாங்கிற நம்பிக்கை இருக்குது. ஒரு வேளை அது இந்த மாதிரி மாறி மாறி பிரச்சனையாக இருந்ததுன்னா, அதாவது லோக்சபாவில் முடிஞ்சு ராஜ்யசபாவில் பண்ணலை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்ததுன்னா, ஜாயிண்ட் செஷனாக ரெண்டு லோக்சபா ராஜ்யம் ஒன்றா உட்கார வச்சுக்கிட்டு அதுலேயும் பண்ணுறதுக்கெல்லாம் இடமும் இருக்குது. சரி, அது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு, இது எப்படி பாஸ் பண்ண வைக்கிறாங்கிறது. இப்போது இந்த தாக்கல் செய்யும்போது எதிர்க்கட்சிகள் குய்ய முறைன்னு கத்துனதை பற்றி ஒரு விசித்திரமான கருத்துக்களாக இருந்தது. அதை பற்றி பேசலாம்னு பார்த்தேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் நம்ம நாட்டு வர்றதில் ஒரு பலன்களை பற்றி ஏற்கனவே நான் வேறு சில வீடியோவில் பேசியிருக்கிறேன். ஒன்று, நம்ம இந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்னு சொல்லி அடுத்தடுத்து தேர்தல் வரும்போதெல்லாம் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு நிப்பாட்டி வச்சுட்டு வேலைகளெல்லாம் நிறுத்திட்டு, ஏன்னா அரசாங்கம் ஆளுங்கட்சிக்கு ஜாதகம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்த அமைப்பு அது. இது அது ஒரு காரணம். செலவுகள் எந்நேரமும் திரும்ப திரும்ப ஒரே இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறது செலவுகள், இதெல்லாம் ஒரு காரணம்னு சொல்லி ஏற்கனவே நான் பேசியிருந்தேன்.
அதாவது ஒரே தேர்தல் வந்து பாராளுமன்றத்துக்கு தனியாக சட்டசபைக்கு தனியாக அப்படி வைக்கும்போது செலவுகள் டபுள் ஆகிற மாதிரியும் ஒரு காரணம். இது ஒரே நேரம்னா வருஷத்தில் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு மூணு நாலு மாதத்துக்கு டெவலப்மெண்ட் ஒர்க், அதாவது நாட்டினுடைய வளர்ச்சி ரிலேட் சம்மந்தப்பட்ட வேலைகளை ஒரு மூணு நாலு மாதத்துக்கு நிறுத்தி வச்சுட்டு தேர்தலை கவனிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. எங்கேயா ஒரு தேர்தலை ஒரு மா ஒரு மாநிலத்தில் நடக்குன்னா அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் சொல்லி மத்திய அரசு வேலைகள்லாம் நிறுத்தி வைக்க வேண்டியிருக்கும். மாநில பொறுத்தளவுக்கு அந்த மாநில அரசு எல்லா வேலையும் நிறுத்தி வைக்கணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதை தவிர்ப்பது ஒரு முக்கிய காரணம். செலவுகளை குறைப்பதும் ஒரு முக்கிய காரணம். இப்போ எதிர்த்து சொல்கிறவங்க டெக்னிக்கலாக, அதாவது ஒரு தனித்தனியாக பாராளுமன்ற சட்டசபை நடத்துகிறதுக்கே நீங்கள் ஒரே ஃபேஸில் நடத்தாமல் ஏழு ஃபேஸாக நடத்துகிறீங்கன்னு ரொம்ப புத்திசாலித்தனமாக வாதம் வாதம்லாம் வைக்கிறத பார்க்குறேன் இந்த டிவி சேனலில் பேசுகிறவங்க. அபத்தமான வாதம். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு நாளில் நடத்துகிற தேர்தல் இல்லை, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலேருந்து அடுத்த கணக்கு போடுறாங்கன்னா அப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் எல்லாம் ஒன்று போல் வர்ற மாதிரி இருக்கும். அப்பாயிண்டட் டேட்னு வச்சதுலேருந்து அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் எப்போ ஆரம்பிக்கிறாங்களோ அதில் அந்த மாதிரி கணக்குன்னு வச்சுக்கிட்டோமே. ஸோ அப்படி செய்யும்போது அதுக்கு முன்னாடி இந்த எல்லா மாநிலங்களில் வந்து அஞ்சு வருஷம் வராததுக்கு சில இதெல்லாம் முடிச்சிருக்காங்க. அது சில மாநிலங்களில் தேர்தல் நடத்தாமல் ஒரு வருஷத்துக்கு கம்மியாக இருந்தால் தேர்தல் நடத்தாமல் இருக்கிறதாகவும், மற்றது வந்து அந்த குறிப்பிட்ட காலத்திற்கு ஐந்து வருஷத்துக்கு குறைவாக இருந்தால் கூட அது வரைக்கும் மட்டும்தான் ஒரு தேர்தல் நடத்துகிற மாதிரிங்கிற மாதிரி அமைப்பெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி விரிவாக அந்த சட்ட வரைவு வரும்போது பேசுவோம். இப்போ வந்து நான் சொல்ல வர்றது, ஒரே நாடு ஒரே தேர்தலில் சட்டசபை பாராளுமன்றம் ரெண்டே முதல்ல, அதுக்கப்புறம் ஒரு நூறு நாளைக்கு அப்புறம் வந்து லோக்கல் பாடி, அதாவது பஞ்சாயத்து எலெக்ஷன் நடத்துகிற மாதிரின்னு சொல்கிறாங்க. Panchayat election anyway election commission தான் அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கிறது. பட் அந்த அந்த காலகட்டத்திலே பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த மூணு நாலு மாதத்துக்கு டெவலப்மெண்ட் ஒர்க்கு, அதாவது நாட்டினுடைய வளர்ச்சி வேலைகளை நிறுத்தி வைக்கிறது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். இப்போ வருஷம் வருஷம் நடக்கும். இது ஒரு முக்கியமான அமைப்பு. செ செலவு எப்படி குறையும்னா, நீங்கள் வந்து இவிஎம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து பாராளுமன்றத்துக்கு ஒரு மிஷின், சட்டசபை ஒரு பக்கத்தில் பக்கத்தில் வச்சுட்டிங்கன்னா இதில் ஓட்டு போட்டு அதுலேயும் போட்டு போகிறாங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு தேர்தலையும் முடிக்கிறது ஒரே செலவில் முடியுது, முக்கியமானது. சரி, இப்போ ஏழு ஃபேஸாக நீங்கள் நடத்துகிறீங்க, இதை மட்டும் எப்படின்னா இது என்ன அபத்தமான வாதம்? இப்போவும் அந்த ஏழு அல்லது எட்டு ஃபேஸில் தான் நடத்துவாங்க. ஆனால் ஒரு ஓட்டிங் மிஷினுக்கு பதிலாக ரெண்டு மிஷின் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கணும். இதுலேயும் பாராளுமன்றத்துக்குன்னு ஒரு மிஷினில் போடணும், சட்டசபைக்குன்னு ஒரு மிஷினில் போடணும். இதை போட்டுட்டு தான் அவங்க வெளியே வருவாங்க ஓட்டு. இதுதான் அந்த அமைப்பு. ஒரே நாடு ஒரே தேர்தலில் பிரச்சனை, சட்ட அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிர்ப்பானது அதுன்னு கத்திக்கிட்டு கூச்சல் போடுறதெல்லாம் வந்து அபத்தமான வாதம். பதினைந்து ஆண்டுகள் சுதந்திரம் அடைஞ்சு முதல் தேர்தல் ஐம்பத்தி ரெண்டில் அடைஞ்சு அறுபத்தேழு வரைக்கும் நடந்த தேர்தல்களும் பாராளுமன்ற சட்டசபை ஒரே நேரத்தில் தான் நடந்தது. ஏன் இப்படி மாறிச்சு? காங்கிரஸ் பண்ணலை. நேரு காலத்திலிருந்து பண்ண தவறுகள். முதல்ல அவர் வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சியை வந்து நேரு டிஸ்மிஸ் பண்ணார் கேரளாவில். அதுக்கப்புறம் வரல காங்கிரஸ் அரசாங்கங்கள் பல மாநில சர்க்கார்களை டிஸ்மிஸ் பண்ணாங்க. அரசாங்கம் மெஜாரிட்டி இல்லாமல் விழுறதுங்கிறது வேறு, அது வேறு வழி கிடையாது. அப்படிலாம் நடந்தது இருந்தது. ஆனால் அதிகமாக மாநில அரசுகளை டிஸ்மிஸ் பண்ணது வந்து மத்திய அரசு, இந்திரா காந்தி அரசு, ராஜீவ்காந்தி அரசுமே அந்த தவறை செய்தாங்க. நரசிம்மராவ் அரசு செய்தது. அதுக்கப்புறம் எஸ்ஆர் பொம்மை கேஸில் வந்து சுப்ரீம் கோர்ட்டு சில கட்டுப்பாடுகள் போட்ட பிறகு அது குறைய ஆரம்பிச்சிருச்சு. பட் நரேந்திர மோடி அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அவங்க மாநில சர்க்கார் எதையும் டிஸ்மிஸ் பண்ணலைன்னு நினைக்கிறேன். டிஸ்மிஸ் பண்ணல, ஆட்சி கூட்டம் மாறி வேறு வேறு அரசு வர்ற மாதிரி இருந்திருக்க முடியும். மத்திய அரசு டிஸ்மிஸ் பண்ணி ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வந்ததாக, அதாவது காஷ்மீர், ஜம்மு காஷ்மீரை தவிர்த்து எங்கேயும் நடக்கவில்லை. ஜம்மு காஷ்மீர் அது உலக அளவில் பாகிஸ்தான் பிரச்சனை இல்லை, அதனால் அதை நம்ம கணக்கில் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து ஸோ இதனால் ஏற்பட்டதை இப்போது அதை வந்து அப்படி டிஸ்மிஸ் ஆனாலும் திருப்பி இடைத்தேர்தல் வந்தால் குறிப்பிட்ட காலம் அடுத்த தேர்தல் நடக்கும் வரைக்கும் உள்ள குறுகிய காலத்துக்கு மட்டும்தான் சட்டசபை இருக்குங்கிற மாதிரி ஒரு அமைப்பு அதில் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அரசை கவிழ்ப்பதை தவிர்க்க பார்ப்பாங்க. ஏன்னா எம்எல்ஏ பதவி போயிருமேன்னு பார்ப்பாங்க. ஸோ ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது நாட்டிற்கு தேவையான ஒன்று. ஆனால் நல்லது எதையுமே இண்டி கூட்டணி தான் ஒத்துக்காதே. இதில் காங்கிரஸ் எம்பி ஒருத்தர் பேசியிருக்கிறாரு, நாங்கள் ஆரம்பத்துலேருந்து இதை எதிர்க்கிறோம், இந்த மசோதா அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது அப்படிங்கிறாரு. அதாவது அர ஒரே நாடு தேர்தல் அறுபத்தேழு வரைக்கும் ஒரே நேரத்தில் நடந்தது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதா? என்ன அபத்தமான வாதம். அதுக்கப்புறம் இவங்களுடைய தவறான செயல்பாடுகளால் மாறி மாறி தேர்தல் வர ஆரம்பிச்சு எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஸ்டேட்லேயோ எங்கேயோ தேர்தல் நடக்கிற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கிறது ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தடங்கலாக இருக்கிறதும், திரும்ப திரும்ப தேர்தல் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கிறதும் வந்து அனாவசிய செலவுகள் இப்படிங்கிறது நான் சொல்கிற வாதம். சரி, அரசியல் சட்டங்கிறது பிதற்றலான வாதங்கிறது இதுலேருந்தே தெரியுது. அரசியல் சட்டத்தை ஆரம்பிச்சதுலேருந்து பதினஞ்சு வருஷம் அது இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போ ஆரம்பத்திலேயே எதிர்ப்பாக நடத்து பண்ணாங்களாமா? என்ன அர்த்தம் இல்லாத வாதம். சரி, திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி சொல்கிறவர் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்பிற்கே எதிரானது. இவர் அதுக்கு மேலே ஒரு படி போய் அப்போ முதல் பதினஞ்சு வருஷம் வந்து அரசு எப்போ அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குனாங்களோ அதை அமலுக்கு கொண்டு வந்தாங்களோ முதல் பதினஞ்சு வருஷம் அதுக்கு விரோதம் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்களா என்ன?
அபத்தத்தின் உச்சம் இவங்க பேசுகிறதெல்லாம் வந்து இந்தியாவின் பன்முகத்தன்மையை சீர்குலைக்க சதி நடக்கிறது. எப்படி ஒரே நா ஒரே நேரத்தில் தேர்தல் நடந்தால் வேறு வேறு சமூகத்தில் உள்ளவங்க வேறு வேறு நம்பிக்கை உள்ளவங்க தேர்தல் ஓட்டு போட முடியாதா என்ன? தேர்தல் நிற்க முடியாதா என்ன? அபத்தத்தின் உச்சம் இதெல்லாம் வந்து பன்முகத்தன்மையை சீர்குலைக்கிறாங்க. ஒரே நேரத்தில் தனித்தனியாக நடத்தினா பன்முகத்தன்மை வந்து வளருமா? முட்டாள்தனமான வாதங்கிறது இதுதான். அது என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பிதட்டுறாங்கிறேன். அடுத்து இன்னொரு எம்பி சொல்லியிருக்கிறாரு, மசோதா வந்து தேர்தல் சீர்திருத்தம் கிடையாது, ஒருவரின் தனிப்பட்ட விருப்பத்தை பூர்த்தி செய்வதற்காக. இவங்களுக்கு ம நரேந்திர மோடி மேலே உள்ள வெறுப்பானது இப்படி எதை செய்தாலும் இப்படி பிதற்றலாக பேச செய்கிறது. அடுத்து அனைத்து அதிகாரத்தையும் தேர்தல் கமிஷனை ஒப்படைக்க முடியுமான்னு கேட்கிறார். இது என்ன அபத்தமான வாதம்? தேர்தல் நடத்த தேர்தல் கமிஷன் நடத்தும். தேர்தல் கமிஷனும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தான் அவர் செய்ய முடியும். தவறு செய்தால் நம்ம கோர்ட்டுக்கு போய் நின்றுக்கலாம். சுப்ரீம் கோர்ட் இருக்குது, ஹைகோர்ட் இருக்குது. என்ன அபத்தமான வாதம்? ஒரே ஒரே நேரத்தில் தேர்தல் நினச்சா மொத்த அதிகாரமும் எலெக்ஷன் கமிஷன் போயிடுமா? ஏன் தனித்தனியாக தானே அவங்க அதிகாரம் இருக்காதா என்ன? என்ன வாதம் இது? சரி, இது இதுக்கப்புறம் நம்ம திராவிட மாடல் ஆட்சியின் நமது முதலமைச்சர் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. எப்படி நீங்கள் கூட்டணி போட்டு நடத்துறீங்க, கூட்டணியை வச்சு ஜெயிச்சு அந்த கூட்டணியால் ஜெயிச்சு வந்தப்பறம் அவங்கள வெளியே உட்கார வச்சுட்டு, சப்போர்ட் பண்ணவங்களை வெளியே உட்கார வச்சுட்டு நீங்கள் ஆட்சி பண்ணுறத உங்களுக்கு உங்கள் பேரில் கூட்ட கூட்டாட்சி. அந்த தத்துவம் எங்கேருந்து எதிராக வர்றது? நீங்கள் கூட்டணி இருந்து அதுலேயும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்க நிற்கலாமே. என்ன ஒரு அதாவது யார் இப்படியெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு தெரில. கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதா இது வந்து? அப்புறம் அவையில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை இல்லாத நிலையில் மசோதாவை எப்படி அமல்படுத்த முடியும்? மசோதா எப்படி பாஸ் பண்ண முடியும்? அமல்படுத்திட்டு பாஸ் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அமலுக்கு வரும். சரி, மசோதா வெற்றிகரமாக அது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. எப்படி பண்ணுறங்க நீங்கள் கேள்வி வந்து அரசாங்கம் செய்கிறத பாருங்கள். நீங்கள் ஏற்று போட்டோன்னா போட்டு போங்க. பட் கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதுன்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? அப்புறம் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்க இன்னொரு வந்து ஜனநாயகத்தை கொன்று விடும். ஒரே நாடு ஒரே தேர்தல்னு திட்டம் கொண்டு வந்தால் ஜனநாயகத்தை கொன்று விடுமா? யாரையும் ஓட்டு போட வேண்டாம்னா சொல்லிடுறாங்க, ஜனநாயகத்தை கொன்று சொல்லுது. இதை சொல்லும் கட்சி திராவிட மாடல் ஆட்சி குடும்ப ஆட்சியை நடத்திக்கிறாங்க. அப்பா பிள்ளைன்னு சொல்லி அடுத்த தலைமுறைக்கு வந்தாச்சு. ஜனநாயகத்தின் பேரால் குடும்ப ஆட்சியை கொண்டு வருபவர்கள் வந்து இது வந்து ஜனநாயகத்தை கொண்டு விடுவாங்கங்கிறாரு. என்னதான் பேசுகிறாங்கன்னு தெரியல. அதாவது இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இண்டி கூட்டணி கட்சி தலைவர்கள் நாட்டுக்கு நல்லது என்றால் அது நேரடியாக இது மக்களுக்கு இது ஆபத்து அப்படின்னு ஏதாவது சொன்னால் பன்முகத்தன்மை எப்படி பாதிக்கும்னு எனக்கும் புரியலை. அவங்க தான் விளக்கம் கொடுக்கணும். பன்முகத்தன்மை அதாவது வேறு வேறு சமூகத்தில் இருக்கவங்க வந்து ஓட்டு போட முடியாமல் போயிருமா என்ன? அபத்தத்தின் உச்சம் இல்லையா? அப்படி இருக்கும்போது இதில் நாட்டு மக்களுக்கு எதிரானது, ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு இவங்க தான் விளக்கம் கொடுக்கணும். இந்த மாதிரி இந்த எதிர்க்கட்சிகள், பெரும்பான்மையான எதிர்க்கட்சிகள் அபத்தத்தின் உச்சிக்கு போய் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து மூன்றில் ஒரு இரு பங்கு மெஜாரிட்டி இல்லை என்பது உண்மைதான். அவர்கள் அது எப்படி, ஏன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு மெம்பர்ஸ் இருப்பாங்க ஓட்டு போடுறதுக்கு. ஆனால் அப்படின்னா என்ன, சபையில் இருந்து ஓட்டு போடுறவங்க வந்து கம்மியாக இருந்தால் தான் நானூறு நானூறு அந்த ரேஞ்சில் தான் இருந்தாங்கன்னா தான் அவங்களுக்கு டூ தேர்ட் மெஜாரிட்டி பிரச்சனைலாம் வரணும். நானூற்றி ஐம்பது பேர் இருந்தால் கூட முந்நூறு பேர் ஓட்டு போடணும். இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு தான் அவங்களுக்கு ஏழு கம்மியாக இருக்குது. இது இது வந்து அமைப்பு, இது வந்து அரசாங்கத்தினுடைய தலைவலி, அவங்க பார்க்க வேண்டிய வேலை. ஸோ அதனால் உங்களுக்கு மூன்றில் இரு பங்கு இல்லை, அது நீங்கள் ஓட்டு எடுக்கையில் பார்ப்போம், அவங்க பண்ணியிருக்கிறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள். இது வருவது நாட்டிற்கு நல்லது. எதிர்க்கட்சிகள் அவங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை, ஏன்னா ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிஷன் வரும்போது எதிர்க்கட்சி எம்பிகளும் அதில் மெம்பராக இருப்பாங்க. இதில் மக்களுக்கு விரோதமாக என்ன இருக்கிறதுங்கிறத சொல்லணும். அவங்க வந்து அரசியல், வெற்று அரசியல் தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு உள்ளூர பயம் இருக்கும். தேசிய லெவலில் ஒரு பிரச்சனையை வச்சு தேர்தல் நடக்கையில் உள்ளூர் அரசியல் வச்சுட்டு ஆட்டம் கண்டுக்கணுங்கிற பயம் இருக்கலாம். அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். உள்ளூர் பிரச்சனை பெரிதாக இருந்தால் தேசிய லெவலில் எம்பி சீட்டுமே போயிடும் அவங்களுக்கு, தேசிய கட்சிகளுக்கு. ஏன்னா உள்ளூர் பிரச்சனையினுடைய அடிப்படையில் தான் ரெண்டும் ஓட்டு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே இது இருக்குது. இதை காரணமாக எடுத்துக்கிட்டு தனித்தனியாக தான் தேர்தல் நடத்துறது அபத்தத்தின் உச்சம் என்பது நம் கருத்து. இது வெற்றி அடைந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று வந்தால் நாட்டிற்கு மிகவும் நல்லது என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.